பண்ணிட்டேன். சரி, தாம்பாளம் கேட்டாங்க, போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஆமாங்க, இன்னைக்கு ரெண்டாவது வருஷம் தீபாவளிக்கு அம்மா அப்பா அழைக்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ காலைல எந்திரிச்சோடனே இந்த கேரட் பீட்ரூட் ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. இந்த பிக் பாஸ்ல என்ன இருக்குன்னே தெரியலங்க. காலையில எந்திரிச்சோடனே ஏதோ கந்த சஷ்டி கவசம் மாதிரி இதை போட்டு உட்காந்துக்கிட்டாரு. ஜூஸும் குடிச்சிட்டு பள்ளிப்பாளையம் போய் 1 கிலோ மட்டன் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த மட்டன் குழம்பு வைக்கிறதுங்கிறத நான் 2-3 வீடியோ பார்த்து நானே ஒரு ரெசிபி ரெடி பண்ணி தான் நான் இது பண்ணேன். ஒரு வழியா குழம்பு வச்சுட்டு குளிச்சுட்டு வந்த உடனே அம்மா அப்பா வந்துட்டாங்க.
தீபாவளி கூப்பிட வந்திருக்கோம். ரெண்டாவது வருஷம். என்ன பேசுறது?
வாங்க, தீபாவளிக்கு வாங்க எல்லாரும்.
என்னோட அம்மா அப்பா இதுக்கு முன்னாடி வீடியோல எல்லாம் பேசினது இல்ல. அதனால கேமரா ஆன் பண்ணோடனே உங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அப்படியே தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த பழம்லாம் எடுத்து தாம்பழத்துல வச்சு தீபாவளிக்கும் அழைச்சிட்டாங்க. நானும் எங்க அம்மாட்ட எவ்வளவோ சொன்னேன், அமௌண்ட் எல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாவே நாங்க வந்துடுறோம் அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா அதுக்கு எங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சென்னை இல்ல பெங்களூர்னு தூரமா இருந்தீங்கன்னா எங்களால டிராவல் பண்ணி வந்திருக்க முடியாது, அப்பனா நாங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்போம், இப்ப பக்கத்து ஊர்ல தானே இருக்கீங்க, அதனால கூப்பிட்டு போயிடலாம்னு வந்திருந்தோம், எங்க திருப்திக்காக கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வந்து இந்த ரெண்டாவது வருஷமும் அழைச்சிட்டாங்க. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா அம்மாவை காணோம். வந்து வெளியே பார்த்தா பக்கத்து வீட்டுல பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம். ஆனா தம்பி வந்து 12th படிக்கிறான், அவனுக்கு டியூஷன் இருக்கிறதுனால அம்மா தம்பி ஒரு பக்கமும், அப்பாவுக்கு ஒர்க் இருந்ததுனால அப்பா ஒரு பக்கமும் கிளம்பிட்டாங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம DeepanGv Vlogsல ஒரு லாங் வீடியோவாவே போட்டிருக்கோம். இந்த ஷார்ட்ஸு கீழே நான் மென்ஷன் பண்றேன். ஃப்ரீயா இருக்கும் போது பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.